அனைவருக்கும் வணக்கம். பாவலரேறு தமிழ்களம் சார்பாக புரட்சி பாவலர் பாவேந்தரின் நினைவேந்தல் நிகழ்ச்சி, காரல் மார்க்ஸ் அவர்கள் மற்றும் அயோத்திதாச பண்டிதர் அவர்களின் நிகழ்விற்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். இந்த மூவரை பற்றியும் இதுவரைக்கும் அறியாத பல செய்திகளையும் வரலாற்று கருத்துகளையும் நம்மிடையே பகிர்ந்து கொண்ட அனைத்து கருத்துரையாளர்களுக்கும் எங்களது நன்றிகள். இவர்கள் மூவரையும் இணைக்கக்கூடிய ஒரு புள்ளியா நாம பார்க்கறது என்னன்னா பொதுமை. இதை தான் பாவலரேறு ஐயா அவர்களும் பொதுமை உலகிது, பொதுமை வாழ்விது, பொதுமை உயர்நலம், பொதுமையே இயக்கம், பொதுமை உன் எண்ணம், பொதுமை உன் வினைகள், பொதுமையால் ஆக்கு உனை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதையே தான் இவர்கள் மூவருமே அவர்களுடைய வாழ்க்கையில அவர்களாவே வாழ்ந்திருக்காங்க. காரல் மார்க்ஸ் அவர்கள் தொழிலாளர்கள் நசுக்கப்பட்ட போது அவர்களுக்கு எதிராக தன்னுடைய முதலாளிகளுக்கு எதிராக தன்னுடைய கருத்துக்கள் மூலமாகவும் எழுத்துக்கள் மூலமாகவும் அவர் அவருடைய போராட்டத்தை நடத்தினாரு. அயோத்திதாசர் ஐயா அவர்கள் சாதிய ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக தன்னுடைய போராட்டத்தை இதழ் மூலமா, ஒரு பைசா தமிழன் அப்படின்னா அவரோட இதழோட பேரே. ஏன்னா எல்லாருமே வாங்கக்கூடியதா அது இருக்கணும், எல்லா வகையினரும் வாங்கக்கூடியதா இருக்கணும் அப்படின்னு அதோடைய விலையே ஒரு பைசா அப்படின்னு வச்சிருந்தாரு. அவருமாகட்டும், அதே போல பாவேந்தர் அவர்களும் பல புரட்சி கருத்துக்களை சொல்லியிருந்தாலும் அதுல பெண் விடுதலை, பெண்ணியம் அப்படிங்கிறத பத்தியும் அதனுடைய பொதுமையை பத்தியும் அவர் சொல்லியிருக்காரு. இப்படி மூவருமே பொதுமைக்காக வாழ்ந்தவர்கள் தான். ஆனா இவங்க மூவருமே சொன்ன எல்லா கருத்துக்களும் இன்றைக்கு இல்லையா, அதெல்லாம் நம்ம கடந்து வந்துட்டோமா அப்படின்னா கண்டிப்பா இல்லை. இன்னமும் முதலாளி தொழிலாளி அப்படின்ற பிரிவு இருக்க தான் செய்யுது. இந்த நாட்டையே ஒரு முதலாளி குடும்பம் தான் இன்னமும் ஆண்டுகிட்டு இருக்கு. அதே போல சாதிய ஒடுக்குமுறைகளும் தியாகு ஐயா அவர்கள் குறிப்பிட்டது போல இன்னமும் நம்ம தேசிய விடுதலைக்காக நம்ம போகணும். அதுக்கு இந்த உட்பகையாக இருக்கக்கூடிய சாதிய ஒடுக்குமுறைகளை நம்ம கடந்து வராம தான் இன்னும் இருக்கோம். அதே போல பெண்ணிய ஒடுக்குமுறைகளும் இங்க இருந்துகிட்டு தான் இருக்கு. நம்மளுடைய கருத்துரையாளர்களே கூட நம்ம என்னதான் படித்தே இருந்தாலும் இன்னுமே நம்ம திருமணம் ஆயிடுச்சா இல்லையா பெண்ணுக்கு அப்படின்றத இன்னும் நம்ம செல்வி, திருவாட்டி அப்படின்றது தான் நம்ம இங்க குறிப்பிடுறோம். இதெல்லாமும் நம்ம கடந்து வரணும் அப்படின்னு நான் தெரிவிச்சுக்கிறேன். கருத்துரை வழங்கிய தலைமை வகித்த முனைவர் மா. பூங்குன்றன் ஐயா அவர்களுக்கும், தொடக்க உரையாற்றிய கி. குணத்தொகையன் ஐயா அவர்களுக்கும், கருத்துரையாளர்கள் முனைவர் கடவூர் ப. மணிமாறன் ஐயா அவர்களுக்கும், தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தின் தோழர் தியாகு ஐயா அவர்களுக்கும், எங்களது நன்றிகள். தமிழ் களத்தின் சார்பாக எங்களது நன்றி. நம்ம எல்லாரும் இப்போ இதுக்கு ஏற்ற போல இவங்கெல்லாம் தோழர் தியாகு ஐயா அவர்கள் கூறியது போல இவர்களுடைய எழுத்துக்களையும் செயல்களையும் நம்ம ஒரு கருவியா வச்சுக்கிட்டு இன்னும் நம்ம வினை ஆற்றணும் அப்படின்னு தெரிவித்துக் கொண்டு இங்க வருகை தந்திருக்கும் அனைத்து செயற்பாட்டாளர்களுக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.